திரு ராம்கி, எப்படி பார்க்குறீங்க இந்த வரக்கூடிய சர்ச்சைகளை?
இல்லை, ரெண்டு ஐயா ரெண்டு தமிழறிஞர் சொன்னதை தான் வ- வழிமொழின்னு சொல்ல போகிறேன். என்னென்னா, ஜூலை பதினெட்டு நவம்பர் ஒன்று ரெண்டு இருவேறு தினங்கள் அனுசரிக்கப்பட்டு படும் அப்படி தான் நம்ம சொல்ல முடியும்.
ம். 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 ம்.
இது வந்து இது அரசியல் இப்போ ஒவ்வொரு க கொள்கையை பொறுத்தவரை, அரசியல் கட்சிகளை சார்பை பொறுத்து இந்த இருவேறு தேதிகள் எடுத்துப்பாங்க வழியா.
ம்.
நிஜமான கொட்டா கொண்டாட்டம் என்பது தை மாதம், அது பதினாலாம் தேதி, அது ப- தமிழர் தினத்தை ஒட்டி தான் இருக்கணும். ஏன்னா அதுக்கு ரெண்டு காரணங்கள். ஒன்று, ஐயா சொன்ன மாதிரி அன்னைக்கு வந்து டெல்லியால் அங்கீகரிக்கப்பட்ட நாள் அன்னைக்கு ஜனவரி பதினாலு நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ங்கிறது அன்னைக்கு அவர்கள் வந்து அஹ், அங்கீகரிக்கப்பட்ட தினம்.
நீங்க மூணாவது ஒரு தேதியை முன்மொழிகிறீங்களே.
இல்லை, அது தை மாதம் என்ன, ஒரு ஒரு தொகுதி தொகுதி ஜனவரி பதினாலு. ரெண்டாவது முக்கியமான நாளுங்கிறது ஜனவரி இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது.
ம். ம்.
இதே தெருவில் உள்ள ஒரு உமா ஆனந்த் தேட்டருடைய அந்த வீட்டில் தான் முதல் முறையாக தமிழறிஞர்கள் கூட்டம் நடந்தது. அங்கே தான் முதல் கோரிக்கை என்னென்னா, தமிழ்நாடுங்கிற பேர் சென்னை மாகாணத்தை வைக்கணுங்கிறத எப்போ சொல்கிறாங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் அந்த ஜனவரி அந்த இருபத்தி ஏழாம் தேதி வைக்கிற அந்த கூட்டத்தில் அவர்கள் மிகப்பெரிய தமிழறிஞர்களாக கலந்து கொள்கிறார்கள். ஜீவா அவர்களாகட்டும், பாரதிதாசன், இப்போ ஆதித்தனார், பெருந்தலைவர்கள்லாம் கூடி அங்கேருந்து அவங்க வந்து இதை கோரிக்கை முன்வைத்து இதை வந்து பெரியார் அவர்களும் ஆதரிக்கணும் அப்படிங்கிறாங்க.
ம்.
பெரியார் என்ன நிராகரிக்கிறார். பெரியார் வந்து காமராஜருக்கு தெரியும் எதை எப்போது செய்ய வேண்டும் என்பது காமராஜர் தெரியும், அவர் செய்து விடுவார் அப்படின்னு அவர்கள் தீர்மானம் ஏற்றி அது சார்பாக ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. அது இடதுசாரிகள் முன்னெடுத்து நடத்தப்பட்ட ஒரு போராட்டத்தில், ஒரு க- க- கடற்கரையில் நடந்த போராட்டத்தில் வந்து ஜீவாவுக்கு வந்து தலையில் மண்டை அடிபட்டு ரத்தம் வழிந்து பெரிய இதாக இருந்துச்சு.
ம்.
ஸோ அந்த நேரத்தில் வந்து திமுக வந்து ஒரு முன்னணியில் இல்லை, அது பின்புலம் தான்.
ம்.
அதாவது இப்போ நீங்கள் அப்படியே நீங்கள் சொன்ன நவம்பர் ஒன்றில் பிறந்த குழந்தை அப்படின்னு வச்சா கூட பதிமூணு ஆண்டுகள் காத்திருப்புக்கு பிறகு அதுக்கு பெயர் மாற்றம் சொல்லப்படும். ஸோ எல்லாருமே சேர்ந்து தான் பெயர் வைக்கிறாங்க. அதில் கடைசியாக ஜூனியர் தாய்மாமன் சொன்னால் தான் திமுக. ஸோ இப்போ நீங்கள் திரும்ப ஜூலை பதினெட்டை நீங்கள் முன்மொழியும் போது என்னென்னா, உங்களை திமுகவை பிரதானப்படுத்துவது தான் அதனுடைய உள்நோக்கமே தவிர ஒட்டுமொத்த தமிழறிஞர்களுடைய அந்த கருத்தை உள்வாங்கி எடுத்துக்கொள்ளப்பட்ட முடிவாக எடுக்க முடியாது.
ம்.
அப்படி எடுத்துனா நீங்கள் நவம்பர் ஒன்று தான் தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
நவம்பர் ஒன்றை தேர்ந்தெடுப்ப என்ன சிக்கல்னா, நவம்பர் ஒன்றில் தமிழ்நாடு பிறந்ததாகனா அது ஒரு பல சேதாரங்களோடு பிறந்ததாக தான் சொல்லணும்.
எஸ்.
ஐயா சொன்னது போல ப எல்லாரும் பிரிந்து போனது கிடைத்த எஞ்சிய பகுதிகளை தான் நம்ம தமிழ்நாடு என்று கொடுக்கணும். ஸோ இப்போ நவம்பர் ஒன்று என்பதையும் பொருத்தமாக இருக்காது.
ம். சரி, இருந்தாலும் கிடைச்சதே நம்ம கொண்டாடி இது பண்ணிக்கணும்ல.
நம்மளுடைய நம்மளுடைய தமிழர் அடையாளம் tamil ப இதெல்லாம் வந்து கொண்டாடணும்.
ஓகே.
அதுக்கு சரியான மாதமாக தை மாதம் இருக்கும், தமிழர் தினம் ஜனவரி பதினாலு இருக்குங்கிறது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம்.
ம்.
இதில் இதில் நீ அரசியல் கருத்துக்களில் போகும்போது இவ்வளோ சிக்கல்கள் வரும்.
ம்.
நீங்கள் வந்து இது என்னென்னா, நம்ம ஒரு நூற்றாண்டு கால ஒரு வரலாறு ஆக்சுவலாக அது. இதில் கடைசி ஐம்பது ஆண்டுகளில் தான் வந்து திமுக, அண்ணா திமுகங்கிற போன்ற கட்சிகளுடைய ஒரு டாமினன்ஸ் இருக்குது.
ம்.
அதுக்கு முன்னாடி உள்ளதையும் பார்க்கணும். நீங்கள் இதை தமிழ்நாடுங்கிற கோரிக்கை யார் முன்வைத்தது? முதல் முதலாக காங்கிரஸ்காரர்கள் தான், மபொசி அவர்கள் தான் முன்வைத்தது.
ம்.
எல்லை போராட்டமாகட்டும் எல்லாமே வந்து எல்லாவற்றிலையும் முன்னிலை இருந்தது வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளும் காங்கிரஸுக்குள் இருந்து கொண்டு tamil தேசியம் பேசி கொண்டிருந்தவர்கள் தான்.
ம். அப்ப திமுக அந்த கிரெடிட் எடுத்துக்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
அப் திமுக என்பது அதற்கப்புறம் அந்த கிரெடிட்டை பின்காலத்தில் தான் எடுத்துக்கிட்டாங்க.
ம்
அதனால தான் திமுக ஒரு ஒரு முன்னணி கட்சியாக உயர்ந்து வந்தது.
ம்
அவங்க அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு கொடுத்த வாக்குறுதி இது, அதை நிறைவேற்றினார்கள்.
ம்
ஆனால் அதில் வந்து இப்போ நீங்கள் சொன்னாங்க அறுபத்தி ஏழு வந்த பிறகு கூட இரண்டு ஆண்டுகள் அவங்களுக்கு தேவைப்பட்டது. ஏன்னா அவங்களுக்கு சட்ட சிக்கல் இருந்தது.
ம்
இதே சிக்கலை தானே பதிமூணு வருஷங்கள் கேட்டிருந்தாங்க.
ம் ம்
காமராஜர் நினைச்சா நாளைக்கே வந்து பேரை மாற்றிடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அதுக்குள்ள சிக்கலை அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தான் அவர் புரிந்து கொண்டார்கள். புரிந்து கொண்ட பிறகு தான் அதுக்கான நிலைமை.
ம் ம்
அதாவது அதாவது இந்த இதில் வந்து இந்த விஷயத்தில் எல்லாருடைய பங்களிப்பு இருக்கிறது.
ம்
ஆனால் பிரதான பங்களிப்பு என்பது tamil தேசிய உணர்வாளர் அவர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது congress ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், திமுக ஆகட்டும், அங்கிருந்த tamil தேசிய உணர்வாளர்களால தான் இது சாத்தியமானது.
ம் ம்
அவர்களுக்கு ஒரு கிரெடிட் கொடுக்க வேண்டும்.
ம்
அதை முன்னிட்டு தான் திரும்ப எடப்பாடி அவர்கள் நவம்பர் ஒன்றை வந்து அறிவித்தார்னு நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல.
ஸோ அந்த நாளுங்கிறது எல்லாருக்கும் பொருத்தமானதாக இருக்கும். ஆனால் அதை விட பொருத்தமான நாளாக ஜனவரி பதினாலை இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
சரி, இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்களே, நீங்க சொன்ன பாயிண்ட்டை தான் வலியுறுத்துறாங்க, அதுல நீங்க எப்படி உடன்படுறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். இப்போ tamil தேசிய உணர்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ தமிழ்நாடு நாள் நீங்க சொல்றதான் சொல்றாங்க அவங்களும். திமுக வந்து கிரெடிட் எடுத்துக்க பார்க்குது, அவங்களுக்கு இல்லாத ஒரு விஷயத்தை வந்து எப்படியாவது தன்வயப்படுத்தக்கூடிய விஷயத்தை பார்க்குறாங்க. இன்னும் அடுத்த கட்டமாக ஒரு சித்தாந்த மோதலாக போகும்போது தமிழருங்கிற உணர்வை வந்து மழுங்கடிக்கக்கூடிய விஷயத்தை அவங்க மறைமுகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, இங்கே இருக்கக்கூடிய திராவிட உணர்வு ஏன் மற்ற மாநிலங்களில் இல்லை? ஸோ இந்த மாதிரி தேதியை மாற்றுறது, பெயரை மாற்றுறது, இந்த மாதிரி பல விஷயங்களை அவங்க திரும்ப திரும்ப வேணும்னே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த ஒரு அடையாள சிக்கல் திமுக வந்து சிக்கி இருக்கிறதா நினைக்கிறேன். அவங்க திராவிட உணர்வை முன்னிலைப்படுத்துவதா இல்லை tamil உணர்வை முன்னிலைப்படுத்துவதாங்கிற அவங்களுக்கு பெரிய அடையாள சிக்கல் இருக்குது. நீங்கள் தமிழ்நாடு தினம் அப்படின்னு கொண்டாடினா,
இல்லை, இவ்வளோ நாள் அடையாள சிக்கலோட அவங்க பயணிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் நிச்சயமா, அதாவது திராவிடம், நீங்கள் வந்து திராவிடம் பற்றி பேசும்போது அப்போ நீங்கள் வந்து tamil தேசியம் பேசியவர்களுடைய குரலை விட நீங்கள் உயர் உயர்த்த ஒரு ஒரு குரலில் நீங்கள் பேசும்போது அப்போ அது பின்னுக்கு தள்ளப்படுது இல்லை.
ம்
அப்போ நீங்கள் tamil தேசியம் பேசியவர்களுக்கான ஒரு கிரெடிட் கொடுக்கப்பட வேண்டும்ல.
ம் ம்
நீங்கள் அதை அவர்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு நீங்கள் ஜூலை பதினெட்டை முன்னிலைப்படுத்துவதன் மூலமாக என்ன சொல்ல வருகிறீர்கள் என்றால், இங்கே தமிழர் நலனுக்காக போராடுகிற ஒரே கட்சி நாங்கள், நூற்றாண்டு கால வரலாறு எங்களுக்கு தான் இருக்கு, திராவிட இயக்கத்துக்கு தான் இருக்கு அப்படிங்கிற முன்னிலைப்படுத்துறீங்களா?
ம் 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 ம்
அது உண்மை இல்லை. கடந்த ஐம்பது ஆண்டுகள் அது உண்மையா இருக்கலாம், ஆனால் அதற்கு முந்தைய ஐம்பது ஆண்டுகள் அது உண்மை அல்ல.
ம்
அப்படிங்கும்போது ஏன் அந்த கிரெடிட்டை நீங்கள் எடுக்கிறீங்க, மறைக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் அது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்கணும். எல்லாருக்கும் கிரெடிட் கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும்.
ம் ம்
மபொசி அவர்கள்லேருந்து ஆரம்பிச்சு இது ஜீவா அவர்களை ஆரம்பிச்சு எல்லாருக்கும் ஒரு பெரிய கிரெடிட் கொடுக்கப்பட வேண்டும். அது இன்றைக்கு கொடுக்கப்படவில்லை. அது ஜூலை பதினெட்டுங்கிற அந்த தினத்தை முன்னிலைப்படுத்துவதன் மூலமாக அது மழுங்கெடுக்கப்படுகிறது தான் நான் பார்க்குறேன்.
ஓ, திரு ராம்கி, இப்போ எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு, அது வெளியில தெரியல, அதுக்காக அவங்க எதுவுமே செய்யலை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட முடியும்.
இல்லை, யாருமே திமுகவுடைய பங்களிப்பை யாரும் மறுக்கலை. அதில் முக்கியமாக என்ன விஷயம், இந்த இது எல்லாமே எல்லை போராட்டமாகட்டும், தமிழ்நாடு கோரிக்கை, மொழிவாரிய மாநிலங்கள் பற்றின ஒரு கோரிக்கை எல்லாமே வந்து இது ஐம்பதுகளுடைய வரலாறு.
ம்
இது அது அதோட முடிஞ்சு போச்சு.
ம் ம் ம்
அதாவது ஐம்பத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு நீங்கள் ஐம்பத்தாறோட என்ன உண்மை சொன்னால் உண்மையில நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் அந்த ஒரு ஆண்டுக்கான வரலாறு இது. ஜனவரியில் வந்து இப்போ எல்லா congress தவிர மற்ற எதிர்க்கட்சி தலைவர் எல்லாருமே ஒன்று கூடி இது தமிழ்நாடு மொழிவாரி மாநிலம் அமைக்கணும், சென்னை மாகாணங்கிற பேரை தமிழ்நாடு அமைக்கணுங்கிற ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அதை தொடர்ந்து நிறைய போராட்டம் நடக்குது. அதுக்கப்புறம் ஒரு மூன்று மாதங்கள்லேயே சங்கரலிங்கனார் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறார். அவர் இறந்து போறார்.
எழுபத்தெட்டு நாள் இறந்துறாரு. ம்.
இறந்து போனதுலேயே நீங்கள் வந்து அந்த நவம்பர்லேயே எல்லாம் ரெடி ஆயிடுது. அக்டோபர் எண்டுலேயே வந்து உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்கள் தான். அப்போ அந்த ஆறு மாதங்களுக்குள்ளே தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒருமித்த உணர்வு வந்து விட்டது. congress கட்சியில் இருப்பவர்களே, மபொசி மட்டும் இல்லை, காமராஜ் ஆதரவாளர்களே வந்து நமக்கு மொழிவார் மாநிலம் வேணும், சென்னை மாநிலம் வேணுங்கிற ஒரு ஒருமித்த உணர்வு எல்லாம் வந்துட்டாங்க.
ம்.
பட் அதை ப்ராசஸ் அடுத்தது கொண்டு போறதுல தான் சிக்கல்.
ம்.
அப்போ அதுக்கு தான் நம்ம பதிமூணு வருடங்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது. இப்போ நீங்கள் இதில் முக்கியமான விஷயம் இதில் வந்து congress ஏன் ஒரு இவ்வளோ பெரிய தோல்வி இருக்குங்கிறது முக்கியமான விஷயம்.
ம்.
நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் இதே அண்ணாதுரை அவர்கள் வந்து சட்டமன்ற தீர்மானத்தை கொண்டு வரும்போது அதை வந்து முன்மொழி அதை வழிமொழிந்து பேசும்போது மபொசி அவர்கள் குறிப்பிடுகிறார், திமுக ஆட்சியில் தான் இது நடக்கணுங்கிறது ஆண்டவனுடைய கட்டளை. இதே பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இது congress அரசு இதை செய்திருந்தால் இந்த ஆட்சியில் இருக்க வேண்டியது இந்த congress ஆட்சியில் இருந்திருக்கும் அப்படிங்கிறார். அப்புறம் என்ன, தமிழ்நாட்டில் உள்ள மக்களுடைய நலனை, அந்த மொழி நலன், அந்த மொழி சார்ந்த விஷயங்களை congress கட்சி புரிந்து கொள்ள தவறிவிட்டதனால் அது அறுபத்தி ஏழுல ஆட்சியை இழந்தது. அதுதான் ஒரே அந்த ஒரு லைன்லேயே உங்களுக்கு வந்து திமுக பெற்ற வெற்றிக்கும் congress என்ற தோல்விக்கான ஒரு இதை வந்து சட்டமன்றத்தில் பதிவு செய்தார் மபொசி அவர்கள்.
ம். ம்.
ஸோ அந்த ஒரு ஒட்டுமொத்த ஒரு ஆறு ஆண்டுகள் நடந்த போராட்டங்களுடைய ஒரு அவுட்புட் தான் ஆக்சுவலாக இது.
ம்.
அப்போ அதுக்கு இப்போ நீங்கள் என்ன, அப்போ அதாவது அது நவம்பர் ஒன்று நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் முடிஞ்சிச்சு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து எல்லாமே ஃபார்மாலிட்டிஸ் தான்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து எல்லாமே ஃபார்மாலிட்டிஸ் தான். இப்போ நீங்கள் தமிழர் தினம் கொண்டாடும் போது எல்லாரையும் உள்ளடக்கியதை எல்லாருக்கும் கொடுத்த டியூ கிரெடிட் கொடுக்கணும். நான் ஜூனியர் தாய்மான்னு சொல்கிறேன், இதே மாதிரி சீனியர் தாய்மான் நம்ம நிறைய பேர் இருக்காங்கல்ல, ஜீவா, பாரதிதாசன், பிடிஆர் பிடிஆர் இருக்கா, நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம். அப்பாதுரையார். ம். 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 ம்.
எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும்ல. அப்போ அவங்களாம் என்ன பண்ணாங்க, இப்போ நைன்டி எயிட்டி ஒன்ல தான் எம்ஜிஆர் அவர்கள் தான் நவம்பர் ஒன்றாம் தேதியை வந்து தமிழர் தினம் கொண்டாடுறதா ஒரு செய்தி இருக்குது.
ம். ம்.
அப்போ நீங்கள் அதற்கப்புறம் நீங்கள் அப்போ வந்து நீங்கள் இப்போ ஜூலை பதினெட்டே வந்து என்னன்னா ஒரு கவுண்டர் அட்டாக், அதிமுகவுக்கு எதிரான ஒரு கவுண்டர் ஒரு அரசியலாகத்தானே இதை புரிஞ்சு கொள்ள முடியுது. இப்போ நீங்கள் இது இல்லை அப்படின்னா நீங்கள் எல்லாருமே ஒட்டுமொத்தமாக நவம்பர் ஒன்னே கொண்டாடல என்ன தவறு, எல்லாருமே சேர்ந்து கொண்டாடி போயிடலாமே.
ம்.
இப்போ என்ன, நீங்கள் மூணு வெவ்வேறு விதமான தேதிகளை கொடுக்கும்போது அது நீர்த்து போயிடுது, அதோடைய அது எசன்ஸ் வந்து நீர்த்து போயிடுது.
ம்.
இப்போ நீங்கள் ஒன்று எல்லாரும் ஒன்று குறைந்தபட்சம் நவம்பர் ஒன்றில் கொண்டாடணும், இல்லைன்னா நீங்கள் ஜனவரி பதினாலு கொண்டாடலாமே. அடுத்தடுத்த தினங்கள் தமிழர் தினம், திருவள்ளுவர் தினம் கொண்டாடுது. ஒரு மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் ஒரு tamil பண்பாட்டு திருவிழாவே நடத்தலாமே அதை.
ம்.
ஸோ இது போகிற விஷயங்கள் இது அரசியலை தாண்டி பார்க்க வேண்டியிருக்குது. அதை அந்த அட்லீஸ்ட் அது ஒரு பக்கம் நிறுத்திருந்தா கூட பரவாயில்ல. இப்போ இன்றைக்கு நீங்கள் திரும்ப ஜூலை பதினெட்டை வந்து கொண்டாடி அண்ணாதுரை அவர்கள் தன் ம தாய்க்கு மகள் நீட்ட பேர் அப்படிலாம் வந்து புதுவிதமாக கொண்டாடும் போது தான் அது திரும்ப இன்னொரு பெரிய சர்ச்சையை வரங்கிறதுன்னு பார்க்குறேன்.
ம். ஓகே.